Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி வந்து மரவள்ளிக்கிழங்கு வச்சு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக இல்லாட்டினா பிரேக்ஃபாஸ்ட்டாவோட எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபிக்கு நான் வந்து ஒரு 400 கிராம் மரவள்ளிக்கிழங்கு எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு தோலை எடுத்துட்டு இதை துருகிக்கிறேங்க. இந்த ரெசிபிக்கு மாவு கிழங்காக இருந்தால் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா தோலை நீக்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி துருகி எடுத்துக்கிறேங்க. சின்ன ஓட்டையிலோட துருகி எடுத்துக்கிறேங்க. இந்த ரெசிபிக்கு சூப்பராக இருக்கும். எல்லா கிழங்குமே இந்த மாதிரி துருகி எடுத்து வச்சுருக்கேன். கிழங்கு துருகுனதுக்கப்புறம் சத சதன்னு இருக்கும். ஒரு ஒரு கிழங்கு சத சதன்னு இருக்காது, ஒரு ஒரு கிழங்கு சத சதன்னு இருக்கும். இந்த மாதிரி பிழியும் போது பால் வரும். இந்த பாலை வேஸ்ட் பண்ணாமல் தோசை மாவில் சேர்த்து செஞ்சோம்னா நல்லா தோசை மாவு மொறு மொறுன்னு இருக்கும். அதே சமயம் இதில் கார்ன்ஃப்ளோர் மாவு கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சமாக ஒயிட் சுகர் சேர்த்து அல்வா மாதிரியாவும் செய்யவும் சூப்பராக இருக்கும். அடுத்து எல்லாத்தையுமே பிழிஞ்சதுக்கப்புறம் இது கூட அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு, 2 ஸ்பூன் துருகிய தேங்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. அடுத்து இனிப்புக்கு வந்து நாட்டு சக்கரை இல்லாட்டினா ஒயிட் சுகர் சேர்த்துக்கிறேங்க. 1/4 கப் அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஈவனாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் பவுலில் செய்ய போகிறேன். முதல்ல வந்து தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அடுத்து ரெடி பண்ணுன அந்த மரவள்ளிக்கிழங்கு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஃபைனலாக கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேங்க. அப்படியே இட்லி பாத்திரத்தில் சேர்த்து கூட வேக வைக்கலாம். இல்லாட்டினா இந்த மாதிரி பவுல் இல்லாட்டினா டம்ளரில் சேர்த்து கூட வேக வைக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமோ அந்த மாதிரி செஞ்சுக்கிறேங்க. நான் வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ரெடி பண்ண மரவள்ளிக்கிழங்கை வச்சு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்ல வாசனையாகவும் இருக்குது, சூப்பராக இருந்தது. பாருங்கள், கையில் அழுத்தும் போது மாவு மாதிரி ஆயிடுச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து லைட்டாக சூடு ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கொட்டுனோம்னாவே சூப்பராக ஒட்டாமல் வரும். சப்போஸ் உங்களுக்கு ஒட்டிக்கிருச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு ஓரங்களில் எடுத்து விட்டால் ஒட்டாமல் வரும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்தோம்னா குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த புட்டை கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் ஷேர் பண்ணுங்கள். Nithilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. Thank you for வாட்சிங்.